அனைவருக்கும் வணக்கம். நான்கு சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னா கணக்கம்பட்டி சற்குரு சாமி கோவில் அருகிலேயே அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான நான்கு வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது கணக்கம்பட்டி சற்குரு சாமி கோயில் என்ட்ரன்ஸ்லேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தமாக நான்கு சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நான்கு சைட்டுமே கிழக்கு பார்த்த சைட்டு தாங்க வரும். நான் சொல்கிற இடம் இதுதாங்க. மூணு சென்டு, நாலு சென்டு, அஞ்சு சென்டுன்னு நீங்கள் பிரித்து வாங்கிக்கலாம். தனித்தனி பிளாட்டாக தாங்க இருக்குது. மொத்தம் வந்து இருபது பிளாட்டுங்க. இருபது பிளாட்டில் ஒரு பதினஞ்சு பிளாட்டுக்கு பக்கம் விற்றுருச்சிங்க. இப்போ இருக்கிறது வந்து ஒரு அஞ்சு பிளாட்டு தாங்க இருக்குது. இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு வந்து அஞ்சு லட்சம் கேட்குறாங்க. குறைத்து பேசிக்கலாங்க. நல்ல ஒரு இடங்க இது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற ஒரு இடங்க இது. நீங்கள் வாங்கி போட்டாலும் பின்னும் பிறகு நல்ல விலைக்கு விற்றுக்கலாங்க. இந்த இடத்தோட தகவல் எது வேணும்னா ஸ்க்ரீனில் என்னோடய நம்பர் இருக்குதுங்க. அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.